இலங்கை வவுனியா பகுதியைச் சேர்ந்தவர் தர்மலிங்கம் பிரதாபன். இவர் அங்குள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறார். இவர் சுற்றுச்சூழல் மீதும் மரங்கள் வளர்ப்பதிலும் அதிக ஈடுபாடு கொண்டவராவார். இவர் பூமி வெப்பமயமாவதை தடுக்கவும் மரம் வளர்ப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தமிழகம் முழுவதும் சைக்கிளில் 3000 கிலோமீட்டர் சுற்றுப்பயணம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் மரங்கள் வளர்ப்பது குறித்தும் பெண் பிள்ளைகள் பெண்கள் வன்கொடுமையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியும் இந்தியா முழுவதும் சுமார் 15,000 கிலோமீட்டர் தூரத்தை 120 நாட்களில் சைக்கிளில் சுற்றி வர முடிவு செய்தார். அதன் பிரகாரம் 24 ஜூன் 2024 அன்று சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் தலைவர் பி.எஸ். அமல்ராஜ் முன்னிலையில் தனது இந்தியா முழுவதும் சைக்கிள் சுற்றுப்பயணத்தை துவக்கி வைக்க கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையில் அவரது விழிப்புணர்வு பயணத்தை அமல்ராஜ் துவக்கி வைத்து அவரது பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பின்னர் தர்மலிங்கம் பிரதாபன் பார் கவுன்சிலில் இருந்து தனது பயணத்தை துவக்கினார்.